Jesus was tortured like anything. சித்திரவதை செய்யப்பட்டார். அவர் சிலுவையில் அறையப்பட்டது மட்டுமல்ல, அவரை தலை சிரசிலே முள்முடியை தூக்கி அவரை சூட்டி யூதர்களின் ராஜா நீதானோ என்று முகத்திலே துப்பியது மட்டுமல்ல.
இயேசு பட்ட கஷ்டங்களையும் இன்னல்களையும் நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள். அவர் கூறியிருப்பதாவது: மிருகத்தனமாக இயேசுவை சித்திரவதை செய்தார்கள். எவ்வளவு துன்பம் இயேசு அனுபவித்தார். அவரை சிலுவையில் அறைந்தது மட்டுமில்லை, அவர் தலையில் முள்முடியை சூட்டி யூதர்களின் ராஜா நீதானோ என்று கூறி அவரது முகத்தில் துப்பியது மட்டுமில்லாமல், கன்னத்தில் அறைந்தது மட்டுமல்லாமல், சதை கிழிந்து தொங்கி எலும்புகள் வெளியே தெரிகிற அளவிற்கு சித்திரவதை செய்தார்கள். எவ்வளவு துன்பங்கள் தாங்கிக் கொண்டார் இயேசு. அத்தனையும் தாங்கிக் கொண்டு சுமக்க முடியாத சிலுவையை அவர் சுமக்க நேரும் போது அவரை கொண்டு போய் கொல்கதாவின் கபால ஸ்தலத்திலே அவரை இரண்டு கள்வர்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சிலுவையில் அறைகின்ற போது அந்த இரண்டு கள்வர்களும் கூட அவரை நிந்தித்தார்கள். யூதர்களுக்கு ராஜா தானே, உன்னை நீயே விடுவித்துக் கொள்ளலாமே, உன்னை நீயே ரட்சித்துக் கொள்ளலாமே என்றுதானே கேலி பேசினார்கள். இவ்வளவு துன்பமும் அவருக்கு இழைக்கப்பட்டு இயேசு பெருமானின் வாழ்க்கையில் அவருக்கு இழைக்கப்பட்ட இந்த துயரத்தை நினைக்கும் போது எனக்கு என்னவென்றால், அன்றைக்கு அவரை இரண்டு கள்வர்களுக்கு மத்தியில் சிலுவையில் அறைந்து நிற்க வைத்து கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து கேலி செய்து பரிகாசம் செய்து அவரை சிலுவையில் அறைந்து நிந்தித்தார்களே பாருங்கள் சகோதரர்களே, இன்றைக்கு உலகமே அவரை கொண்டாடுகிறது. அவர் பிறந்ததும் மாட்டுக் கொட்டகையில்தான். அவரை கொடூரமான முறையில் சிலுவையில் அறைந்தார்கள். சிலுவையில் அறையும் வழக்கம் அதற்கு முன்பும் இருந்தது. ஏபியன் கணவாயிலேயே ஆறாயிரம் புரட்சிக்காரர்கள் சிலுவையில் அறையப்பட்டார்கள். ரோம் நாட்டில் அந்த வழக்கம் இருந்தது. யாருக்கு கொலை தண்டனை கொடுக்க வேண்டுமோ அவரை சிலுவையில் அறைந்து விடுவார்கள். நாள் கணக்கிலே அந்த சிலுவையில் கிடந்து உணவும் தண்ணீரும் இன்றி அவர்கள் செத்து போவார்கள். அவர்கள் இப்படிப்பட்ட கொடுமைகளை செய்து இயேசுவை சிலுவையில் அறைய வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். இயேசு சிலுவையில் அறையப்படும் வரை அது கொலை தண்டனை நிறைவேற்றும் இடமாக இருந்தது. ஆனால் இயேசுவை சிலுவையில் அறைந்த பிறகு அது கோடிக்கணக்கானவர்கள் வழிபடும் சின்னமாக மாறியது. சிலுவை என்பது கொலை செய்யும் கருவியாக காணப்பட்டது. இயேசு அறையப்பட்ட பின் அது சேவையின் சின்னமாக, மீட்சியின் சின்னமாக, கருணையின் சின்னமாக, அன்பின் சின்னமாக, நம்பிக்கையின் சின்னமாக மாறிவிட்டது. இவ்வாறாக இயேசுப்பட்ட கஷ்டங்களை நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள்.